பொதுவாகவே பெண்களுக்கு சேமிக்கும் பழக்கம் இருக்கும். அந்த சேமிப்பு பணம் பன்மடங்கு பெருகுவதற்கும் அல்லது உங்களுடைய சேமிப்பு இப்போ பத்தாயிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்தாயிரம் அப்படியே இருக்குது, இன்னும் அதற்கு மேலே சேரவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வழிபாடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன வழிபாடுன்றது உங்களுக்கு நான் செய்முறையோட செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு நீங்கள் மூணே மூணு பொருள் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். அதுவும் வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு உரியது அந்த மூணு பொருட்கள். இந்த மூணு பொருட்களை உங்கள் பணம் போடும் பெட்டியில் நீங்கள் போட்டு வைத்தால் உங்களுடைய பணம் பன்மடங்கு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள. முதல்ல இந்த வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயத்துக்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால முதல்ல வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதோட இந்த மஞ்சள், இந்த மஞ்சளை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட இதோட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட நீங்கள் எவ்வளவு சேமி சேமிப்பு தொகை நீங்கள் இதில் ஆட் பண்ணுறீங்களோ அந்த சேமிப்பு தொகை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஐம்பத்தோரு ரூபாய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களால் முடிஞ்சது எவ்வளவு ஆட் பண்ணுறீங்களோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் இதை செய்கிறீங்கன்னா இதை அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. ஏன்னா நம்ம மொத மொத சேமிப்பு பழக்கம் வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சேமிப்பு பழக்கம் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் தொடங்கலாம். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில் தொடங்கலாம், அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தொடங்கலாம். நான் இதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் சின்ன பானையை எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக என்னோட உண்டியல் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், அதை வந்து தூக்கிட்டு வர முடியலை. அதனால தான் வீடியோக்காக நான் இந்த சின்ன உண்டியலை உங்களுக்கு ஒரு டெமோவுக்காக தான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு பழக்கம் மென்மேலும் பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.